ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சீதா வந்து அருண்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அக்கா டெக்கரேஷன் ஆர்டர் ஒன்று எடுத்திருக்காங்க, அதுக்கு வந்து ரெண்டரை லட்சம் தேவைப்படுது, நான் ஒன்றரை லட்சத்தை ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் ஒன் ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வட்டியோடு திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அருண் இருந்துக்கிட்டு, நான் வட்டிக்கு வாங்கியெல்லாம் பழக்கம் இல்லை, வேணா என்கிட்ட இருக்கிற ஒரு லட்ச ரூபாயை தர்றேன், நீங்கள் அப்புறமா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சீதா அதில் வாங்கிறதுக்கு மறுக்கிறாங்க. சீதா என் குடும்பத்துக்காகத்தானே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சீதா வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகிறாங்க. அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் போதை தெளிந்த முத்துக்கு மாறி மாறி சுருதி, ரவி, மீனா அட்வைஸ் செய்கிறாங்க. அந்த போலீஸ் என்ன வெறுப்பேற்றினா, அதனால தான் நான் கோபத்தில் குடித்தேன்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தன் தவறை உணராமல் முத்து இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மீனா பொறுமையை இழந்துட்டு இவருக்கு என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியாது, என்னமோ செய்யுங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்து மீனா வந்து கிளம்புறான். ஸ்ருதியும் ரவியும் சொல்கிறாங்க, நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு, மீனா உங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம், அதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது கூட முத்து தனது தவறை உணர்ந்ததாக தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா அருண் கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு சீதா வர்றாங்க. சீதா அப்புறம் மீனாவை வர சொல்லி அந்த காசை கொடுக்குறாங்க. அப்போ மீனா கை கேட்குறாங்க, உனக்கு ஏது இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சீதா. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எதுக்கு ஃப்ரெண்டுக்கிட்டேலாம் காசு வாங்குறேன்னு சொல்லி மீனா கேட்டுட்ருக்காங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நீ உன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அதுக்காகத்தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டரை எடுத்து நீ முன்னேறணும்னு சொல்லி சீதா சொல்லிகிட்டு இருக்கா. அதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே மகிழ்ச்சி ஆகுறாங்க. சீதாவை கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீரில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ருதி வேலை பார்க்கும் ஹோட்டலில் வந்து இளைஞர்கள் வந்து ஸ்ருதியை வம்புக்கு இழுக்கிறாங்க. டபுள் முனி மீனிங்கில் பேசி ஒரு கட்டத்தில் கடுப்பாகும் ஸ்ருதி அவங்களுக்கு சூப்பில் வந்து மிளகாப்பொடியை போட்டு கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அதிர்ச்சி அடையும் அந்த ரெண்டு இளைஞர்கள் சத்தம் போட ரவி மற்றும் நீத்து அங்கே வர்றாங்க. நடந்ததை கேள்விப்பட்டு நீத்து ஸ்ருதியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. வரும் கஸ்டமரிடம் எப்படி நடந்தால் என்னுடைய ஹோட்டல் என்ன ஆகுதுன்னு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு கஸ்டமர் தவறான முறையில் நடந்தால் என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, வேணும்னா நீங்கள் என்னைய வேலையிலேருந்து தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னோடய சுயமரியாதையை இழந்துட்டு இந்த வேலையை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போயிடுறாங்க. ரவிக்கிட்ட நீத்து சொல்கிறாங்க, ஸ்ருதிகிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, இனிமேல் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு வந்து நீத்து சொல்லிக்கிட்டு போகிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா மனோஜ்க்கு ஃபீவராக இருக்குது. அவருக்கு ம மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்து கொடுத்து அன்போடு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. மனோஜுக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு தெரிஞ்சு என்னாச்சுன்னு விஜயா கேட்குறாங்க. ரோஹிணியுடன் பேசாமல் இருந்ததா காய்ச்சல் வந்துடுச்சுன்னு மனோஜ் சொல்ல, காய்ச்சக்காரன்னு பார்க்குறேன், இல்லாட்டினா மூஞ்சிலே குத்திடுவேன்னு விஜயா கடுப்பாகி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.